இயேசுவில் இனியவர்களே, கோடி அற்புத அந்தோனியாருடைய அன்பு பிள்ளைகளே, பாதுகாவலருடைய திருவிழாவின் எத்தனாவது நவநாள்? என்ன என்ன வண்டி இருக்குதா எண்ணி பாருங்கள். 7 தானே? கரெக்டா? சரி தானே? எல்லாரும் ஒத்துக்கிறதா இல்லையா? 7 நவநாள் தான். சரி, வெரி குட். ஆமாம், எல்லாம் முழிச்சிருக்கீங்களா இல்லையா, ஒழுங்காக திருவிழா கொண்டாடுறீங்களா இல்லையா செக் பண்ணதுக்கு தான். இனி இவர்களே, பாதுகாவலருடைய இந்த 7 நவநாளில் எந்த நவநாள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி? எது? 7வது நவநாள் தான் பிடிச்சிருக்கா? அதான் தலைவரே, ஆண்டவரே கவனியம். 7 நவநாள் கொண்டாடி இருக்கீங்க, இன்னைக்கு 7வது நாள். எந்த நாள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி? 7 நாளுமே பிடிச்சிருந்துச்சா? அப்படி தானா? கொஞ்சம் யோசிக்க வேண்டிய கேள்வியாக இருக்குன்னு. ஆமாம், பிடிக்கிறதுக்கு இதில் என்ன இருக்குது? அதானே கேள்வி. 7 நாள் பூசை நடக்குது, அதில் பிடிக்கிறதுக்கு என்ன இருக்குது? என்ன? ஆமாம். இனி இவர்களே, நாம் வழக்கமாகவே பூசையை கொண்டாடுறோம், எல்லா பூசையும் அப்படிதான். திருவிழாவில் கொண்டாடுற பூசைக்கும் மற்ற நாட்களில் வைக்கிற பூசைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அந்த கேள்வியை மறந்துருங்க. 7 நாள் எந்த நாள் பிடிச்சங்க கேள்வியை மறந்துடுங்க. இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போகிறோம், சரியா? வழக்கமாக வைக்கிற திருப்பலிக்கும் திருவிழா காலத்தில் வைக்கிற திருப்பலிக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? மகிழ்ச்சியாக இருக்கும். மற்ற நாள்லாம் அழுதுகிட்டே பூசை வைப்பீங்களோ? ஆ அதான். ஒரே முகத்தை பார்க்கறதுக்கும் வேறு வேறு முகத்தை பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? போர் அடிக்கு. ஆ ஆ ஆமாம், சந்தோஷம். அப்போ இனியவர்களே, ஒரே முகத்தை பார்க்கறதுக்கு போர் அடிக்குது. ஆனால் முதல் வாசகம் சொல்கிறது, பவுலடிகளார் மக்களிடம் பேசுகிற பொழுது அவ்வளோதான், இனிமேல் உங்களை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் என்ன செய்கிறாங்களாம், அழுகுறாங்களாம் கூடி உட்காந்து. எதுக்கு அழுறாங்க அப்படின்னா, இனி உங்கள் முகத்தை பார்க்க மாட்டேன்னு சொன்னது அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது, நமக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரே மூஞ்சை பார்க்கறது எரிச்சலாக தானே இருக்கும்னு. ஆமாம். இனியவர்களே, இதில் என்ன அப்படின்னா, நம்மோடு வாழ்கிற மக்களிடம் நாம் வைக்கிற உறவை விட இன்னொருத்தட்ட நம்ம எளிதாக ஒரு நட்பு பாராட்டிடுவோம். புரியுதா இல்லையா? சண்டை வந்து வீட்டுக்குள்ளே நடக்குமா, வெளியே சண்டை நடக்குமா? மிஞ்சி போனால் நம்ம வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு அதிகப்படியான சண்டை நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கும். அடுத்து பக்கத்து வீட்டில் நடக்கும். மொதல் வீட்டிலேருந்து மூணாவது வீட்டில் போய் சண்டை போடுவீங்களா? ஏன் போடுவீங்களா, போட மாட்டீங்களா? சண்டை வழக்கம் பக்கத்தில் தான் நடக்கும். ஒரு அழகான பழமொழி இல்லை, கிட்ட வந்தால் கிட்ட வந்தால் இறைச்சல் வருமா? கிட்ட வந்தால் முட்டை பகை, கேள்விப்பட்டது இல்லையா? சார் இவ்வளோ நல்ல மக்கள், பழமொழி கூட தெரியாமல். ஆமாம். இனி இவர்களே, பக்கத்தில் இருக்கவங்க குறைகள் தான் நமக்கு தெரியும், இன்னொருத்தவங்களுக்கு கூட நமக்கு தெரியறதில்ல. ஆமாவா இல்லையா? இதையா ஒத்துக்கிறீங்களா? இல்லை உங்கள் சாமியார் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரோ? எந்த சாமியார் வந்து கேள்வி கேட்டாலும் அமைதியாக தான் இருக்கணும், பேசிடக்கூடாது அப்படி எதுவும் சொல்லியிருக்காரா சாமி? இல்லை இல்லை. ஆமாம். இயேசுவின் இனியவர்களே, அருகில் இருக்கிற மக்களுடைய குறைகளை நாம் அதிகமாக தெரிஞ்சிருப்போம். அதனால தான் பக்கத்தில் இருக்கவங்கள நம்மளால் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்க முடியாது. யாரோ ஒருத்தர்கிட்ட நம்ம பழகுற மாதிரி வருகிற யாரோ ஒருவரை நம்ம நல்லவராக பார்க்குற மாதிரி நம்ம கூட இருக்கிறவன் நல்லவராக பார்க்க மாட்டோம். ஏன்னா அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு தெரியும். அவன் எப்போ கோவப்படுவான், எப்போ கோவப்பட மாட்டான், எப்போ கொலவெறி வரும், எப்போ வராது, எப்போ எதை பேசினா அமைதியாக இருப்பான், எதை எதை பேசினா சத்தம் போடுவான், எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதனால் அவங்களுக்கு பிடிக்காது, இவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பழ இப்படி கூட நீங்கள் சொன்னது இல்லையா? அவனா அப்படி பேசினது இல்லையோ? ஆண்டவரே, ஆமாம், கோயிலில் உட்காந்து இவ்வளோ புனிதர்களை நான் பார்த்ததில்லை. ஆமாம். இனி இவர்களே, ஒரு அற்புதமான வாழ்க்கை. ஆனால் அதுதான் மகிழ்ச்சி. சரிங்க, சண்டை போடுறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது. அப்போ இந்த முகத்தில் பார்க்கிறது அது கடவுளை பார்ப்பது போல் இருக்குது அப்படின்னு சொல்லி பைபிளில் ஒரு வார்த்தை உண்டு. எசாயா யாக்கோபு. சரி, ஏசா யாக்கோபு ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க. சரிங்களா? கேட்குறீங்களா இல்லையா? ஊவாது போடுங்க. அப்படி பைபிளில் இருக்குது. ஈசாக்குக்கு அப்படி தானே அமைதியாகவே இருக்கீங்களே, எனக்கு அமைதியாக தானே, எனக்கு பயமாக இருக்குது, நமக்கு பைபிள் தெரிஞ்சிருக்கா இல்லையான்ட்டு. இனி இவர்களே, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ள யார் சொத்தை பிடுங்கிறதுங்கிறது ஒரு சண்டை. அப்போ இந்த சண்டை வருகிற பொழுது மூத்தவனுடைய சொத்துக்களையும் மூத்தவனுடைய ஆசீர்வாதங்களையும் சேர்த்து யார் பிடுங்கிறா? Very good. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கு. ஏமா மூத்தவன் சிலைவன் ரெண்டு பேர் தான் இருக்கான். மூத்தவன் சொத்தை யார் பிடுங்குறா? மூத்தவன் சொத்தை மூத்தவனே பிடிங்கிடுவானா? இளையவன் தானே பிடுங்கணும். அப்போ இளையவனாவது சொல்லிடுங்க, உங்களுக்கு ஈஸியான கேள்வி கேட்க, ஆமாவா இல்லையா கேட்குறேன். இனி இவர்களே, தம்பி சொத்தை பிடுங்கிட்டான். எந்த சொத்து? ஆசீர்வாதம் உட்பட. மூத்த மகன் ஏசா போய் தந்தையிட்ட போய் கேட்குறான், தந்தையே எனக்கு கொடுக்குறதுக்கு கூட ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்குறான். ஒன்றுமே இல்லை. நீ நல்லா இருங்கிற ஆசீர்வாதம் கூட அவரால் சொல்ல முடியல. ஏன்னா அந்த ஆசீர்வாதத்தையும் சேர்த்து யார் பிடிங்கிட்டா? தம்பி பிடிங்கிட்டான். ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் பிடுங்கிட்டான், சொத்துக்களையும் பிடுங்கிட்டான். இப்போ அவனை கொன்னே ஆகணும்னு நினைக்கிறான். நமக்கு அப்படி தான் கொலவரி வரும். அப்படிதானே? ஒரு கல்லை நவட்டி வச்சிட்டாலே நமக்கு கொலவரி வந்துடும். இருக்கிற எல்லாத்தையும் பிடிங்கிட்டா எப்படி இருக்கும்? அண்ணங்காரன் சின்ன பையன், எனக்கு அடுத்து பிறந்தவன் ஏன் சொத்தை பிடுங்கிறதா அவனை கொன்னே ஆகணும்னு சொல்லி முடிவு எடுக்கிறான். அப்பா அம்மாவுக்கு பயம் வந்துருச்சு. இருக்கிறதே ரெண்டு பிள்ளைய, ஒருத்தனை கொன்று ஒருத்தன் கொலைகாரன் ஆகிறதா அப்படின்னு செஞ்சிருவோம் வழக்கமா. நம்ம என்ன செய்வோம்? ஏய் அம்மா ஆமாம் ஓடிரு, உங்கள் மாமா வீட்டுக்கு ஓடிரு, உங்கள் மாமா வீடு அவனுக்கு தெரியும், ஏதாவது ஒரு சைடு போய்யா பத்திரமா இருயா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்றோம். அதே மாதிரி என்ன செஞ்சிட்டாங்க, மகனை தூரமாக ஒரு இடத்துக்கு அனுப்பி விட்டாங்க. அங்கே போனவன் கிட்டத்தட்ட 2 திருமணம் முடித்து 13 பிள்ளைகளை பெற்று பெரும் கால்நடைகளுக்கெல்லாம் அதிபதியாக மாறி என்ன செய்கிறான், ரொம்ப காலம் கழித்து திரும்பி வருகிறான். திரும்பி வருகிற பொழுது அவன் தன்னுடைய சகோதரனை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிற பயத்திலே வரான். அண்ணன் கோபக்காரன், அவனுடைய எல்லா சொத்துக்களையும் பிடுங்கிட்டோம், கொலவெறியில் இருக்கிறான், நம்மளை கொல்ல பார்க்குறான், பயந்து தான் ஓடி இருக்கோம். இப்போ இங்கே கஷ்டப்படுறத விட திரும்பி போனால் சௌரியம்னு சொல்லி வந்தோம்னா அங்கே நம்மளை வாழ விடுவானோ இல்லையோ தெரியலையே, ஆள் வர பயங்கர பயங்கர வில்லத்தனமாக இருப்பானே அப்படின்னு சொல்லி பயந்துட்டே வரான். வருகிற பொழுது விவிலியம் சொல்லுகிறது, யாருக்கும் சொத்தை பார்த்தா பயம், ஆசை வந்துடும், அப்படித்தானா? அதனால் அவன் என்ன செய்கிறான், தன்னிடமிருந்த எல்லா கால்நடைகளையும் 3 பகுதியாக பிரிக்கிறான். எதெல்லாம் கொளுத்ததோ அதெல்லாம் முன்னாடி அனுப்புகிறான். இதை பார்த்தவொன்னே அவன் என்ன செய்வான், சரி அதை மட்டும் நான் பிடுங்கிட்டு ஆளை விட்டுருவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிடான். ஆனால் ஏசா என்ன செய்கிறான், சொத்துக்களை எல்லாம் பார்க்கல, ஆடு மாடுகள்லாம் பார்க்கல, அதை கடந்து வருகிறான். ஐயோ ஆடு மாடெல்லாம் தாண்டி வரானே, சரி என்னுடைய வேலைக்காரையெல்லாம் முன்னாடி அனுப்பிடுவோம். வேலைக்காரங்களை கோவத்தில் கொன்னுட்டா கூட சரி இத்தனை பேர் கொன்னுட்டோமே அப்படிங்கிறக்காண்டியாவது அமைதியாக இருப்பான் பார்த்தா வேலைக்காரங்களும் கடந்தாச்சு. இப்போ என்ன செய்கிறான், தன்னுடைய முதல் மனைவியினுடைய பிள்ளைகளையும் முதல் மனைவியை அனுப்புகிறான். ஏன்னா முதல் மனைவியை அவன் விரும்பி கல்யாணம் முடிக்கல, ரெண்டாம் மனைவியை தான் லவ் பண்ணுறான், மொதல் பொண்டாட்டி கல்யாணம் முடிக்கிறான். அப்போ மொதல் பொண்டாட்டி செத்து போனால் செத்து போட்டோம், நம்மளுடைய லவ்வர் நம்ம கூட இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சான். மூத்தவடியாலையும் பிள்ளைகளையும் முதல் அனுப்புகிறான், அவங்களையும் கடந்து வரான். இப்போ ரெண்டாவது மனைவியுடைய பிள்ளைகள் அவங்களையும் கடந்து வரான், தான் மட்டும் தனியாக இருக்கிறான். ஐயையோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. இத்தனை பேர் மீதும் ஆசை கொள்ளாமல் கடந்து வருகிற மனுஷன் என்ன கொலவெறி இருந்தால் நம்மகிட்ட வந்திருப்பான், அப்படி தானே நமக்கு தோணும். என்ன செய்ய போகிறான்னு தெரியலன்னு பார்த்தா மூத்தவன் என்ன செய்கிறான், ஓடி போய் அவனை கட்டி பிடித்து முத்தமிடுகிறான். இனி அவர்களே, எவன் தன்னை கொல்லுவான் என்று நினைத்தானோ அந்த சகோதரனை பார்த்து, அந்த அண்ணனை பார்த்து தம்பி சொல்கிற வார்த்தை, உமது முகத்தை பார்ப்பது கடவுள் முகத்தை பார்ப்பது போல் இருக்கிறது, ஏனென்றால் நீர் எனக்கு கனிவு காட்டினீர், இரக்கம் காட்டினீர். இனி இவர்களே பக்கத்துல வாழுகிற பொழுது அண்ணன் தம்பி எப்படி பார்க்க, இவனுக்கு சொத்து போகணுமா எனக்கு சொத்து போகணுமா அப்படி பார்த்தான். அதே அண்ணன் தம்பி தான் தொலைவில் சென்று விட்டு திரும்பி வருகிற பொழுது எப்படிப்பட்ட வார்த்தை சொல்றான், உன் முகத்தை பார்க்கறது கடவுள் முகத்தை பார்க்கறது போல இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தா போர் அடிக்குன்னு சொல்றோம்ல, அது இதுதான். கொஞ்சம் அப்பப்போ நல்ல இடத்துக்கு டூர் போயிட்டு வாங்க, வெளியே வேலைக்காக போயிட்டு வாங்க. இனி இவர்களே பக்கத்தில் இருந்து பக்கத்துல இருந்து முகத்தை பார்த்து சில நேரங்களை மனுஷிரோம், கடுப்பாயிரும், இந்த மூஞ்சிவா பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு. ஆனால் அதில் ஒரு இறை, என்ன சொல்றது, இறை உறவு இருக்கிறது. ஒரு முகத்தை பார்த்தல் என்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு மகிழ்ச்சியின் அடையாளம், அங்கீகரிப்பின் அடையாளம். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் முகத்தை பார்த்துருக்கிறீங்க? கணவன் மனைவி முகத்தை பார்ப்பீங்களா?
இங்கே பாருங்க, வீட்டில் போய் ஆளை பார்க்குறீங்களா கேட்குறேன், முகத்தை பார்க்குறீங்களா கேட்குறேன். முகத்தை பார்ப்பீங்களா? யோசிச்சு பாருங்கள். பிள்ளைய முகத்தை பார்த்துருக்கிறீங்களா? குழந்தையா இருக்கும் சொல்லி ராசா அப்படி முகத்தை பார்த்துருக்குறேன். இப்போ குழந்தைய வந்துருச்சா, இப்போ வா போய் சாப்பிடுவாங்க சோறு சொல்லுதமா இல்லையா? மனிதர்களுடைய முகத்தை பார்க்கறதே நம்ம மறந்துட்டோம். என்னத்தை பார்க்க, இந்த மூஞ்சை போட்டு நாம தான் பார்த்துட்டு இருக்கோம், அப்படித்தானா? இனியவர்களே, முகத்தை பார்ப்பது என்பது ஏற்புடைமை. எல்லாரும் முகத்தையும் பார்த்துட முடியாது, அப்படிதானா? நீங்கள் இன்றைக்கி போய் என்ன செய்யுங்க, கணவன் மனைவி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாருங்கள். கல்யாணத்தன்னைக்கு மூஞ்சை பார்த்து சொல்லியிருப்பீங்க, அப்படிதானா? ஆமாம், முகத்தை பாருங்கள், பிள்ளைகளுடைய முகத்தை பாருங்கள், அப்பா அம்மாவுடைய முகத்தை பாருங்கள். முகத்தை பார்ப்பது என்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நாம பாரு வாழ போக வர அப்படிதானே? ஆமாம், முகத்தை பார்ப்பது என்பது ஒரு ஆசீர்வாதம். எனவே தான் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாசகத்தை சொல்கிற பொழுது, இந்த உலகத்தை விட்டு போக போகிறோமே, இவங்க முகத்தை பார்க்க முடியாதே அப்படி சொல்லி வருத்தப்படுகிறார். அப்போ என்ன சொல்கிறார்? ஆண்டவரே, இவர்கள் இந்த இடத்தை சார்ந்தவர்கள் அல்ல, இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, எனவே இவர் இங்கிருந்து எடுத்து விடாதீங்க, இந்த உலகத்தில் அவங்கள பத்திரமா பாதுகாத்து வையும் என்று சொல்கிறார். அப்போ இதில் என்ன பிடிக்கிறதுனா, சில நேரங்களில் குடும்பங்களில் உன் மூஞ்ச பார்க்க எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை தான் வாழுவோம். ஆமாம் தானே? கணவனை சண்டை விடுவோம், உன் மூஞ்சவே உன் வச்சு என்ன ஒருத்தர் சோறு கிடைக்குமா அப்படி சொல்லி நம்ம நினச்சிடுவோம். திட்டினாலும் அந்த வீட்டை தான் வாழ்வோம். அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம், அதுதான் மிகப்பெரிய புனிதம். உனக்கு எனக்கு ஆகாது அப்படி சொன்னாலும் அந்த குடும்பத்தில் இணைந்து வாழ்கிற ஒரு மாண்பு இருக்கிறதெல்லாம் அது ஒரு ஆசீர்வாதத்தின் அடையாளம். நம்முடைய பாதுகாவலர் கூட எந்த மனிதர்களை தனக்கு பிடிக்கவில்லையோ, எந்த மனிதர்களுக்கு தன்னை பிடிக்கவில்லையோ அவங்களுக்கு பிடிச்சவராக வாழ்ந்தார். ஒரு அருமையான ஒரு நிகழ்வு உண்டு. அந்தோனியார் வந்து பெரிய ஆளா அல்ல கொஞ்சம் சாதாரண ஆளா? இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். உங்கள் புனிதரா இல்லையா? பெரிய ஆளா இல்லையா? ஏன் பெரிய ஆள்? நீங்கள் இப்போ வச்சு யோசிக்கக்கூடாது. அந்தோனியார் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவர் பெரிய ஆளா இல்லையா?
அவர் சாதாரணப்பட்ட வாழ்க்கை நம்மளை போல
அப்படியே அவர் வாழ்ந்த காலத்தில் புதுமையே பண்ணல. பண்ணாரா பண்ணலையா? பண்ணலையோ? அந்த நேரம் இறந்து புனிதரான பிறகு தான் பண்ணாரா?
ஏராளமான புதுமை
இருக்கும்போதே பண்ணாரா?
தாய் தந்தை சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தாரு.
அதுவே பெரிய புனிதம். அப்பா அம்மா பேச்சு கேட்குறதே பெரிய புனிதம் தான். என்ன அப்போ அதுவே ஒரு பெரிய புதுமை. அங்கேருந்து ஆரம்பித்து வாழ்க்கையில் ஏகப்பட்ட புதுமைகள். போகிற வர இடத்துலலாம் பிரசங்கம் வச்சு என்னம்மா பேசுகிறான்ப்பா செம ஆள் அப்படின்னு சொல்லி நினச்சிறாங்க, புகழ்ந்து தள்ளுறாங்க. அப்படின்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கு என்ன வரும்? உங்களை ஒருத்தர் பாராட்டி பேசுவான், அவனை மாதிரி மனுஷன் உண்டாய்யா அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்காரு என்ன சொல்லுவாங்க? ஆமாம் ஆமாம் அவன் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்களா?
ஒருத்தருக்கு பேர் வாங்கினா தான் வருவதற்கு பிடிக்காது.
அவனா பிடிக்காது பற்றியெல்லாம் அந்த சிக்கல் இருக்குது, இப்போ இருக்குது, அந்த காலத்தில் இருந்துச்சு. அவரை பேர் மனுஷனை பார்த்ததே இல்லை. உனக்கு என்ன தெரியும், நீ வேறு ஊர், உங்களுக்கு தெரியாது, எங்கள் ஊரில் வந்து பாருங்கள், ஒரு 2 நாள் அவர் கூட பேசி பாருங்கள், அப்போ தான் தெரியும் அப்படி தான் வழக்கமாக சொல்லுவோம். அந்தோனியாருக்கும் போகிற வர இடத்தெல்லாம் பெரிய பெரிய பேர்கள், நல்லா பிரசங்கம் வைக்கிறாரு, நல்ல மனிதர், புதுமை செய்கிறார் என்று சொல்லி அவரை போற்றி பாராட்டுகிறார்கள். அவன் கூட இருக்கவங்க வழக்கமாக என்ன செய்வார், அந்த பொறாமையே வருது, அதனால் எப்போ பார்த்தாலும் இவனையே பாராட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு நாள் பட்னி போட்டால் தான் சரி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சபையை சார்ந்தவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வெளியே பிரசங்கம் வைக்க போயிருக்காரா, போயிட்டு எப்படியும் அங்கே சாப்பாடு இருக்காது, திரும்பி வரக்கு லேட் ஆயிரும், வந்து பார்க்க முச்சில தட்டை கழுவி வச்சிட வேண்டியதான், பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிட வேண்டியதான். அப்போ தான் ஒரு நாள் பட்னி கிடந்தா தான் ஒரு திருப்தி. அதனால் ஏதாவது நடக்க போதா? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஆனால் நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, அவன் சாப்பிடலைங்கிறது நமக்கு ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, அந்தோனியார் போயிட்டு வர முச்சில எல்லாம் சாப்பிட்டு பாத்திரத்தை தான் கழுவி வச்சாச்சு. சில மடங்களில் வந்து இத்தனை மணிக்கு சமைச்சு இத்தனை மணிக்கு சாப்பிட்ருக்கணும், அத்தனை மணிக்கு சாப்பிட்ருக்கணும், அதுக்கடுத்து சமைக்கக்கூடாது அப்படின்னு ரூல் இருந்தால் சமைக்கக்கூடாது. இப்போ அந்தோனியார் திரும்பி வர்றாரு, மனுஷனுக்கு செம பசி, கத்தி கத்தி பேசி உரையாடி விட்டு ரொம்ப தூரம் நடந்து பயணித்து விட்டு வர்றவருக்கு கொலை பசி, சாப்பாடு ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா அங்கே ஒன்றதையும் காணும். இப்போ அந்தோனியாருக்கு பசிக்குது, அவர் என்ன செய்யணும்னு தெரியல. அவர் என்ன செய்கிறாருன்னா முழந்தாள் படிக்கிட்டு, ஆண்டவரே எனக்கு இன்றைக்கி செம்ம பசியாக இருக்குது, எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க என்று சொல்லி ஜெபித்தார். இனி அவர்களே அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்கிறது, அந்தோனியார் இவ்வாறு வேண்டியவுடன் வானத்திலிருந்து வானதூதர்கள் விண்ணக உணவை வழங்கினார்கள். விண்ணக உணவுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச நல்ல ஹோட்டல் ஏதாவது இருக்கா? இருக்கா இல்லையா? அப்படி ஒன்றும் இல்லையா? சரி, உங்களுக்கு பிடிச்சதுலேயே ரொம்ப பிடிச்ச பிடிச்ச உணவுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டான சாப்பாடு டேபிள் ஃபுல்லாக நிறைஞ்சிச்சு. இப்போ அந்தோனியார் என்ன செஞ்சார்? என்ன செஞ்சுருக்கணும்? நீங்கள் கொலை பசியில் இருக்கிறீங்க, ரொம்ப டேஸ்டான சாப்பாடு உங்க முன்னாடி வைக்கிறாங்க, சரிங்களா? உங்கள் கூட இருக்கவன், உங்கள் வீட்டில் இருக்கவன் நீ பட்னி கிடக்கணும்னு சொல்லி பாத்திரத்தை தான் கழுவி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? மொதல் சாப்பிட்டு முடிச்சு தான் என்ன செய்யணும் யோசிக்கவே செய்யும். நமக்கு சோறு தான் முக்கியம், அப்படி தானே? அந்தோனியார் என்ன செஞ்சுருக்காரு, இவ்வளோ டேஸ்டான சாப்பாடு நமக்கு கிடச்சிருக்கு, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த கிடைக்குமான்னு தெரியல, எல்லா கதவையும் தட்டி எப்பா சூப்பரான சாப்பாடு வந்திருக்கு வா சாப்பிடுவோம் என்று சொல்லி எழுப்பினார். எழுப்பி அவர்களுக்கு உணவளித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வு நான் படித்திருக்கிறேன். இனி இவர்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த உள்ளம் பாருங்க. இவன் சாப்பிடாம பட்னி கிடக்கட்டும் அப்போ தான் புத்தி வரும்னு சொல்லி பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு போன தன்னுடைய கூட்டாளிகளுக்கு ரொம்ப டேஸ்டான சாப்பாடு வரும்போது வந்து சாப்பிட்டுக்கப்பா, இது ஒன்றும் கிடைக்கிறது வாய்ப்பில்லை என்று சொல்கிறார் என்று சொன்னால் அதுதான். எனக்கு ஒருத்தன் பிடிக்கலன்னா அவனுக்கு எனக்கு ஒன்றுமே கிடையாதுயா அப்படி பிச்சுட்டு போகிறதல்ல வாழ்க்கை. கடவுளை தான் சொல்கிறார், இந்த உலகம் அவர்களுடையது அல்ல, அவர்கள் இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, எனவே இந்த உலகத்திலிருந்து அவர்களை எடுத்து விடும் என்று நான் வேண்டவில்லை, மாறாக இந்த உலகத்தில் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். எனக்கு சோறு இல்லாமல் பண்ணல, வா எல்லாம் வரிசையாக உட்காரு, நான் சாப்பிட்றதை பாரு என்று சொல்லியிருந்தா உட்காந்து தான் செய்யணும், அப்படி தானே? இது ஏன் சாப்பாடுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லலை. கடவுளின் மனிதர்களால் அப்படி சொல்ல முடியாது.
அது உனக்குரியது இல்லை, எனக்காக கொடுக்கப்பட்டது, ஆனால் அந்த ஆசீர்வாதத்தில் உனக்கு பங்கு உண்டு என்று சொல்கிறவர்கள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகள். அவர் ஏன் கோடி அற்புதர்? இதனால் தான். எனக்கு எதிரான மனிதர்களை கூட நான் அன்பு செய்வேன். எந்த அளவிற்கு என்று சொன்னால், என்னிடம் இருக்கிற சிறந்தவற்றை அவர்கள் கொடுக்கிற அளவிற்கு நான் அன்பு செய்வேன். பவுலடிகளார் சொல்கிறார், என்னுடைய எல்லா தேவைகளையும் இந்த என் கைகளால் உழைத்து நான் பெற்றுக்கொண்டேன். எனக்கு மட்டும் இல்லை, என் கூட இருந்தவங்களுக்கும் நான் உழைத்து கொடுத்தேன். அவங்கள்ட்ட புடுங்கலை. ஆசீர்வாதம். ஆபிரகாம் லோத்து ரெண்டு பேரும் யாரு? உறவினர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் யாரை அழைத்தார்? ஆபிரகாம் அழைத்தாரா, லோத்து அழைத்தாரா? ஆபிரகாம். கடவுள் ஆபிரகாம் தான் அழைச்சாரு. நீங்கள் பார்க்குற பார்த்தா ஆபிரகாம்னா யாரும் தெரியும் தானே? தெரியும். ஆமாம், தெரிஞ்சிற சந்தோஷம்தான். அப்போ கடவுள் ஆபிரகாமை அழைக்கிறார். நீ வா, உன்னை ஒரு பெரிய இனமாக மாற்றுவேன், ஏராளமான வளங்களை உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி அவனை அழைக்கிறார். ஆபிரகாம் கூட போனது யாரு? லோத்து. நம்ம போவோம் சொல்ல, ரொம்ப தூரம் போகிறேன் வாயா அப்படின்னு ஒருத்தர் கூட்டு போவோம்ல, அப்படி பாசக்காரனாக வந்தது தான் லோத்து. இனி இவர்களே லோத்துவுக்கும் ஆபிரகாமுக்கும் இருந்த கால்நடைகள் எல்லாம் பழுகி பெருகிறது, பெரிய கூட்டமாக மாறிடுச்சு. இவர் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வாழ முடியலை, நெருக்கடியாக இருக்குது. மேய்ச்சலுக்கு கூட்டு போனால் ரெண்டு பேருமே கொண்டா கொண்டு போக முடியல. இவன் வேலை வீட்டுக்காரனும் இவன் வீட்டுக்கு வேலைக்காரனும் சண்டை போட்டுருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறார்? ஆபிரகாம் கூப்பிட்டு, எப்போ அங்கே வா, இந்த ஆடு மாடெல்லாம் கடவுள் கொடுத்தது, நம்மக்கிட்ட கிடையாது, இதனால் நம்ம சண்டை போட்டு சாக வேண்டாம். நீ உனக்கு எங்கே போகணும்னு ஆசைப்படுறியோ நீ போ, நான் எங்கே போகணும்னு சொல்கிறேன் நான் அங்கே போகிறேன். இந்த கண்ணை தூக்கி பாரு, எந்த இடம் வேணும் வேணும்னு முடிவு பண்ணிக்க, நீ எந்த இடம் வேணும்னு சொல்கிறியோ நீ அங்கே போ, அதுக்கு ஆப்போசிட்டில் அடுத்த திசைக்கு நான் போகிறேன். நீ வந்து மேற்கத்தான் நல்லா வளைச்சி எனக்கு மேற்கு பக்கம் தான் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் கிழக்கு பக்கம் போயிடுறேன், வடக்கு வேணும்னு சொன்னால் நான் தெற்க போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு யாருக்கு கடவுள் கொடுத்தாரு? ஆபிரகாம் கொடுத்தாரா, லோத்துக்கு கொடுத்தாரா? கடவுள் யாரை அழைத்தார்? ஆபிரகாம் அழைச்சார்னா இடத்த யார் கொடுத்துருப்பாரு? ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை ஆபிரகாம் என்ன சொல்றான்? நீ எடுத்துக்கையா, உனக்கு போக நான் மிச்சம் எடுத்துக்கிறேன். வழக்கமாக பழமொழி என்ன உண்டு? தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும். இதாக தெரிஞ்சு வச்சிருக்கேன். தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும். ஆனால் ஆபிரகாம் என்ன சொல்றாரு? உனக்கு போக நான் எடுத்துக்கிறோம், உனக்கு எந்த பக்கம் வேணுமோ எடுத்துக்க. அப்போ லோத்து என்ன செய்கிறான்? சோதோம் கொமோரா பகுதியில் கேட்கான். ஏன்னா அந்த இடம் வந்து கடவுளின் தோட்டம் போல் மிக அழகாகவும் வளமையானதாக இருந்துச்சு. தனக்கு கொடுக்கப்பட்ட சொத்தை, தனக்கு கொடுக்கப்பட்ட நாட்டை, தனக்கு கொடுக்கப்பட்ட வளமையை ஆபிரகாம் இன்னொருத்தன் நீ எடுத்துக்கையா அப்படின்னு சொல்றார். அதனால தான் இன்று அவர் ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையின் தந்தை நம்முடைய புனிதர். தனக்கு கிடைச்ச சாப்பாடு, அருமையான சாப்பாடு, நீ சாப்பிட்டுருக்கையா, எனக்கு பிடிக்காதவனா இருந்துட்டு போ, நான் எனக்கு ஒன்று பிடிக்கும் வச்சுக்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இந்த உலகத்தை அவர்கள் சாராதவர்கள் என்பதால் எடுத்துவிடும் என்று சொல்லவில்லை, இந்த உலகத்தில் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். நமக்கு நிச்சயமாக நிறைய பேர் பிடிக்காது, நம்மளை நிறைய பேர் பிடிக்காது. நம்ம கோடி அற்புத அந்தோனியாருடைய பிள்ளைகள்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எனக்கு உனக்கு ஆகாது, இனி நீ வேற நான் வேற என்று சொல்வது அல்ல வாழ்க்கை. எனக்கு ஒன்று பிடிக்காதுப்பா, ஆனால் நல்லா இருந்துட்டு போ, உன்னை நான் தொல்லை பண்ணலை, அந்த மனநிலை இருந்தால் கூட நம்ம புனிதர்கள் தான்.
பெருசு பெருசாக அவங்களுக்கு பண்ணணும், உடனே மன்னிக்கணும், ஏற்றுக்கணும், அப்படியே கட்டி பிடிச்சி ஒன்றும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபர் வருகிற பொழுது அது நல்லா இருந்துட்டு போகிறான் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு வரும்னா நீங்கள் புனிதர்கள். அந்தோனியார் நமக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தை கற்றுக்கிட்ட விரும்புகிறார். பெரிய பெரிய விஷயம்லாம் வேண்டாம். உடனே பஞ்சாயத்து பண்ணி ஏய் இந்த எல்லாத்தையும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய மனிதர்களாக மாற வேண்டாம். குறைந்தபட்சம் எனக்கு உங்களுக்கு பிடிக்காது, சரி, நீ பார்த்துக்க, நல்லா இருந்துட்டு போவான். யாரோ உங்களை வந்து உங்களுக்கு பிடிக்காத பற்றி குறை சொன்னாங்கன்னா அவன் அவன் வாழ்க்கையை பார்க்க, நீ குறை சொல்லிட்டு இருக்க விடு அப்படின்னு சொல்லி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு புனிதத்தின் அடையாளமாக இருக்கும். அந்தோனியார் எப்படி தனக்கு பிடிக்காத மனிதர்களையும் அன்பு செய்ய ஆசைப்பட்டாரோ, தன்னை பிடிக்காத மனிதர்களையும் நேசிக்க அவர் ஆசைப்பட்டாரோ, அதுபோல் அந்தோனியாருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், அந்தோனியாரை பாதுகாவலராக கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு பிடிக்காத மனிதர்களையும் அன்பு செய்ய முயற்சி செய்வோம். அது முடியலையா அவன் வாழ்க்கையை வாழட்டும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையாக கொண்டிருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.